நீங்க ட்ரெயின்ல அடிக்கடி டிராவல் பண்றவரா இருந்தா உங்களுக்கான ஒரு முக்கியமான அப்டேட்டை வந்து ரயில்வே வந்து கொடுத்துருக்கு. அது என்னன்னா, நீங்க train ticket ஆன்லைன்ல புக் பண்ணும்போது உங்களுடைய ப்ரெஃபரன்ஸ் வந்து கேட்கும். அதாவது லோயர் பர்த்தா, அப்பர் பர்த்தா, மிடில் பர்த்தா, இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து நீங்க டிக்கெட் புக் பண்ணும்போது நீங்க சூஸ் பண்ணணும். அப்படி சூஸ் பண்ணும்போது அந்த டிக்கெட் அவைலபிலிட்டி, அதாவது அந்த சீட் வந்து அவைலபிலிட்டி உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்கும். பர்டிகுலரா நீங்க லோயர் பர்த் வந்து ப்ரிஃபர் பண்றீங்க அப்படின்னா நீங்க அதுல வந்து சூஸ் பண்ணணும். லோயர் பர்த் ஆப்ஷன்ல போய் நீங்க டிக் பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு லோயர் பர்த் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இது லோயர் பர்த்துங்கிறது கொடுக்க மாட்டாங்க. என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதுதான் கொடுப்பாங்க. அதனால உங்களுக்கு இப்போ வயசானவங்க, கர்ப்பிணி பெண்கள், லேடிஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ்டானவங்கெல்லாம் வந்து அப்பர் பர்த்லாம் கிடைக்கும்போது அவங்க மேலே ஏறி டிராவல் பண்ணி போறதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதை போக்கணுங்கிறதுக்காக ரயில்வே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க ஐம்பது வயசுக்கு மேற்பட்ட பெண்கள், கர்ப்பிணி பெண்கள், அது மட்டும் இல்லாமல் வயசானவங்க, முதியோர்கள், அதாவது அறுபது வயதுக்கு வயதிற்கு மேற்பட்ட பொதுவான முதியோர்கள் அப்படிங்கிற கேட்டகரியில் வர்றவங்க எல்லாருமே நீங்க டிக்கெட் புக் பண்ணும்போது நீங்க ப்ரிஃபரன்ஸ் எதுவும் செலக்ட் பண்ணாமையே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு லோயர் பர்த்து தான் வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்படி ஒரு முன்னுரிமையை வந்து கொடுத்துருக்குறாங்க. இதனால இனிமேல் கஷ்டப்படாமல் லோயர் பர்த்லேயே வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.